ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று இரவே இதை முழுமையாக கேட்டுவிடு தங்கமே. நாளைய தினத்தில் நீ எதிர்பார்த்த பிரியமான உறவிடம் இருந்து மிக பெரிய இன்ப செய்தியை நான் உனக்காக தரப்போகின்றேன். அதை கேட்டுவிட்டு நீ மகிழ்ச்சியாக இருக்க போகின்றாய். அது என்ன செய்தி அப்பா என்றுதானே கேட்கின்றாய். பொறுமையாக கேள் தங்கமே, உனக்கே புரியும். நீ உன்னுடைய பிரியமான உறவிடம் இருந்து இப்பொழுது சற்று விலகி வந்துள்ளாய், விலகி இருக்கின்றாய். காரணம், இருவரின் மீதும் தவறு இருக்கின்றது. சில விஷயங்களில் இருவரின் மீதும் எந்த தவறுமே இல்லை. அதிகமான அன்பு ஏற்பட்டு விட்டாலே பிரிவும் சண்டையும் நேர்வது சகஜம்தான். உண்மையான அன்பில் பிரிவு சற்றும் நல்லதுதான். அப்பொழுதுதான் ஒருவரை ஒருவர் முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். ஒருவரின் மீது ஒருவர் எந்த அளவிற்கு அன்பு வைத்துள்ளார்கள் என்பதையும் உணர முடியும். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது? நீ எந்த தவறும் செய்யவில்லை, மாறாக அவரும் எந்த தவறும் இழைக்கவில்லை. உன் மனதிற்கு அவர் தவறு ஏதோ இழைத்து விட்டது போல் தோன்றி ஏதோ கருத்து வேறுபாடினால் நீ பிரிந்திருக்கின்றாய். அவர் உன்னிடம் பேசவில்லை என்ற வருத்தத்தில் நாள்தோறும் அழுது உன்னுடைய வாழ்க்கையே ரணமாக இருப்பதை போல் உணர்கின்றாய். என் பிள்ளை இப்படி வழியில் இருப்பதை என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை தங்கமே. உன்னுடைய துணை எப்பொழுது உன்னிடம் பேச வேண்டும் என்றுதானே ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டிருக்கின்றாய். அந்த பிரியமான உறவின் மீது அந்த அளவிற்கு நீ அன்பு வைத்துள்ளாய். உன்னுடைய அன்பை அவர் புரிந்து கொள்ளவில்லை என்று நினைக்கின்றாய். அவ்வாறு இல்லை தங்கமே. உன்னிடம் பேசாமல் அவரும் மிகுந்த கஷ்டத்தோடு தான் இருக்கின்றார். அவர் உன்னிடம் வந்து பேசினால் நீ அவரை புறக்கணித்து விடுவாய் என்ற பயத்தினில்தான் அவர் இன்று வரை உன்னிடம் பேசாமல் விலகி நிற்கின்றார். அதை புரியாமல் நீ அவர் எதற்காக என்னிடம் பேசவில்லை, என் மீது உண்மையான அன்பு இல்லையா என்று கேட்டு இன்னும் அதிகமாக கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன் மனதில் இருக்கும் வலிகளை உணர்ந்துதான் உனக்கான இன்ப செய்தியை அவர் மூலமாக நான் சொல்ல வந்துள்ளேன். நாளை அவரே உன்னை தேடி வந்து மன்னிப்பு கேட்டு உன்னிடம் பேசுவார். நீயும் அவரிடம் இயல்பாக பேசு தங்கமே. தவறு செய்வது மனித குணம்தான், அதை மன்னித்து விடு. அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கை இன்பமாக இருக்கும். எப்பேற்பட்ட தவறு செய்தாலும் அதுக்கு மன்னிப்பு ஒன்றுதான் தீர்வா அப்பா என்று கேட்காதே.
நீ மன்னிக்கக்கூடிய தவறை தான் அவர் புரிந்துள்ளார். சொல்ல போனால் அவர் மீது எந்த தவறும் இல்லை. ஆனால் உன்னை பிரிந்து அவரால் இருக்க முடியவில்லை என்பதனால்தான் தானாகவே இறங்கி வந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்கின்றார். அந்த உறவை புரிந்து கொண்டு சந்தோஷமாக வாழ பழகிக்கொள் தங்கமே. அவரை பிரிந்து நீயும் கஷ்டப்பட்டுதானே கொண்டிருக்கின்றாய். பின்பு எதற்காக இவ்வளவு கோபம் உன்னில்? நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகின்றது. அதை சந்தோஷமாக வரவேற்று நிம்மதியாக வாழ் தங்கமே. நீ நிம்மதியாக இருப்பதே உன் அப்பாவாகிய எனக்கும் மகிழ்ச்சியை தரும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.